வணக்கம் my double செலிபிரிட்டிஸ், நான் தான் பேசுகிறேன். இந்த சீசன் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரீஜனல் டாப் 2 பிளேஸை பிடிச்சாச்சு. அதுக்கு என்னென்ன கஷ்டப்பட்டுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறீங்க. அப்படின்னா அப்புறம் கஷ்டப்பட்டீங்க நீங்கள் சும்மா எதோ மேட்ச் உள்ள போயிட்டு சும்மா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜோன்ஸ்லேயே வச்சு அழகாக ப்ளஸ் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. எங்களுக்கு தெரிஞ்ச நாங்கள் ட்ரிக்ஸை வச்சு பார்த்தீங்கன்னா நாங்கள் ப்ளஸ் பண்ணிட்டு வரோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா மேட்சும் பார்த்தீங்கன்னா டாப் 2 டாப் போயா அப்படி தான் அடிச்சு வந்து வரோம். இதை ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா எல்லாம் இது ஹேக்கு கிளிச்சி போட்டு ஏற்றுறாரு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் எங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹேக்கர் அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சரியான ஒரு டஃப் கொடுக்குறானுங்க மேட்ச்லாம். இது மாதிரி ஹேக்கர்லாம் வரல அப்படின்னா நாங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக டாப் ஒன்னே போயிருப்போம். கிளிச் யூஸ் பண்ணுறவனுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கப்புறம் எனக்கு எந்த பயமே கிடையாது. கிளிச்சு யூஸ் பண்ணுறோம் யூஸ் பண்ணிட்டோம். அசால்ட்டாக நான் பார்த்தீங்கன்னா ஜோன்லேயே பார்த்தீங்கன்னா வேறு அளவுக்கு போய் அடிப்பேன். அது பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா ஒரு ட்ரிக்ஸாகவே அமைஞ்சிச்சு. இதுக்கப்புறம் இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹேக்கர் தான். எதில் பார்த்தீங்கன்னா அந்த ஆப்போசிட்டில் ஒருத்தன் தான் இருக்கான் பார்த்தீங்கன்னா அவன் ஹேக்கரு. நான் பார்த்தீங்கன்னா ஜோன்லேயே மட்டும் இருக்கிற மெடிலாம் போட்டுகிட்டே இருப்பேன். பார்த்தீங்கன்னா தூக்கி விட்டே இருப்பான். நம்ம பசங்களை பார்த்தீங்கன்னா அடிச்சு சாவடிச்சுனே இருப்பான் அவன். இப்போ பேர் கூட காட்ட பாருங்க, லாஸ்ட் ஜோனில் கூட பார்த்தீங்கன்னா தூக்கி விடுவான். அப்போ இருந்து என்கிட்ட மெடிட் இல்லை, சரி சரி அப்படி இன்னும் நிறையா போட்டுருப்பேன். பார்த்தீங்கன்னா இந்த டைம் பாருங்க டப்பு டப்புன்னு நான் ரெண்டு பேருமே அதே லாஸ்ட் ஜோனில் கூட பார்த்தீங்கன்னா விடாமல் எல்லாரையும் பண்ணால் பொல பொலன்னு பொழறானுங்க. ஹேக்கரை போட்டு ப்ளே பண்ணிட்டு கலரானுங்க. ரீஜனில் இருக்கிறவனா சரியாக நிறைய மேட்ச் கனெக்ட் ஆகிட்டாங்க. நான் ஒரு சில மேட்ச் தான் சேவே பண்ணேன். இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரண் பாஸ் வந்த மேட்ச்சு. நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐடியை மாற்றி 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 ஜோன் ஸ்ப்ரே பண்ணுவேன். ஏன்னா ஒரே ஐடியில் ஜோன் ஸ்ப்ரே பண்ணால் மாஸ்டரில் இருக்கிற ஐடியில் பார்த்தீங்கன்னா ஜோன் ஸ்ப்ரே பண்ணியிருக்க மாட்டேன். எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோய்க்கு அந்த மாதிரி இருக்கிற ஐடியில் தான் பார்த்தீங்கன்னா மேட்ச் மேக்கிங் ஆகுன்றதால நம்ம பார்த்தீங்கன்னா மேட்ச் மாற்றி மாற்றி ஐடியில் பார்த்தீங்கன்னா ஹீரோய்க்கில் இருக்க ஐடியா பார்த்து பார்த்து வந்திருப்பேன். நம்ம தம்பி ஐடியா, அப்புறம் நம்ம விமல் பாய் ஐடியா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாண்டர் ஐடின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ஐடியில் பார்த்தீங்கன்னா வந்து வந்து மாற்றி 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 ஜோன் ஸ்ப்ரே பண்ணிட்டு கிடப்பேன். இந்த மேட்ச்சில் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு டீமே பார்த்தீங்கன்னா அந்த மான்ஸ்டரில் சுற்றுது. அது இல்லாமல் நம்ம கரண் பாஸ் டாப் ஒன்று இருக்கான் பார்த்தீங்கன்னா அந்த பையக்குள்ள பார்த்தீங்கன்னா மேட்ச்சில் வந்திருப்பான். நம்ம ஜேகே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்புறம் நம்ம நம்பிட்டு மட்டும்தான் அட்டாக். இதில் நம்ம பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அந்த டீமை வைப் பண்ணி விட்ருவாங்க. வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக மேட்ச் போயிட்டுருக்கோம். சரிடா எப்படியாச்சும் கரண் பாஸ் டீம் மட்டும் அடிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தான். அவன் பார்த்தீங்கன்னா நம்ம மதன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக அந்த டீம் வைப் பண்ணி விட்ருப்பான். ஆனால் இந்த வீடியோ அனுப்பி விட்றா பயப்புள்ள அப்படின்னு சொன்னால் சரி அனுப்பிவிட்றேன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நான் அனுப்பிவிடல, சரி வீடியோ போட்டுருவோம், அது எதுக்கு இந்த அவனை அடிச்சு வீடியோலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். ஏன்னா ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா அவனை அடித்து பேர் பார்த்தீங்கன்னா காட்டியிருக்கான். இந்த டீம் பார்த்தீங்கன்னா நம்ம 16,000 17,000 அவன் டீமில் லாஸ்ட்டாக ஒருத்தர் இருப்பான். அவனை பார்த்தீங்கன்னா நம்ம மதன் தான் கடைசியாக முடிச்சு விடுவான். நான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த ஒரு சரியான ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணியிருப்போம். நீங்கள் இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்கோம். ஒரு டீமே பார்த்தீங்கன்னா என் வண்டியில் உட்காந்துருப்பான். அந்த வண்டி என் வண்டியிலேருந்து இறங்கி அந்த வண்டியை பார்த்தீங்கன்னா எத்தனை ஜோனில் விடுவேன். அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்த ஒருத்தனா நம்ம டீம் மட்டும் பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டு இருப்பானுங்க. இந்த இடத்தையும் பாருங்கள், நம்ம டீம் மட்டும் எந்த அளவுக்கு ஜோன் சர்வேல லாஸ்ட் ஜோனில் ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம அழகாக பூய் அடிக்க முடியும். அதை நான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக அந்த வந்து வீடியோ எண்டி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் புரியும் உங்கள் லாஸ்ட் ஜோனில் எப்படி பூயா அடிக்கிறோம், பூயா அடிச்சு எல்லா மேட்சும் நான் காட்டிருப்பேன். கிட்டத்தட்ட அந்த ஒரு வாரம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நான் எல்லா மேட்சுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன்று காட்டுறேன். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டர் அந்த மேட்ச் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 14 அளவு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோ இந்த மேட்ச் போட்டிருப்பான், 10 கிலோ போட்டிருப்பான். இருந்தாலும் ஆக்கர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. நம்மளுக்கு வந்து லாஸ்ட் ஜோனில் பிளேஸ்மெண்ட்டே கிடைக்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா பண்ணி விட்ருவான். அதேமாதிரி ஆக்கர் வந்துட்டான்னா ஒரு குளோல் மேலே ஒரு குளோல் போட்டால் தப்பிச்சான்னு சொல்கிறாங்க. அது என்ன உண்மையாக பொய்யான்னு தெரியல. அவன் தான் சொல்லிட்டு இருந்தானுங்க பசங்க தான். ஏன்னா அந்த ஆக்கருக்கு வந்து ஒரு குளோலுக்கு மேலே ஒரு குளோல் போட்டால் அடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொன்னான் அப்படின்னா அது என்னன்னு தெரியல. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அபின் எப்படி பொழந்து விடான்னு மட்டும் பாருங்க. இந்த இடத்துல உள்ளே வந்து அந்த கன் சுவிட்ச் சவுண்ட்லாம் கேட்கும், குளோவில் போடுவான், நம்மளால் டப்புன்னு வந்துடுவான். சரி இதை ஒரு நாள் போடுவான், எடுத்த உடனே மண்டிலே வைப்பாங்க. பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஒரு சவுண்ட். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு நான் சரி அவனை ஸ்கிப் பண்ணி பார்க்காம அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருப்பேன். அந்த இடத்த பார்த்தீங்கன்னா தலைவன் ஒரு ஷாட் வைப்பான் பாருங்களேன், பிளேயர் கூட பார்த்தீங்கன்னா மிஞ்சிருவாங்க. அந்தளவுக்கு ஒரு ஷாட் வைப்பான் பாருங்களேன். ஸ்னைப்பர் லாடு மாதிரி ஒரு அப்படியே எகிரி ஒரு ஷாட்டு பிளேயர் தான். ஆனால் பாட்டு பசங்க இந்த மாதிரி விளாண்டு கிடக்கு. எதுக்காக இந்த வீடியோ போட்டன்றதை முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கிளிச் யூஸ்ன்னு சொல்லியிருப்பாங்க.
விஜய் ப்ரோ கேக்குதா?
அது நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரூவ் பண்ணி ஆகணும்ல. நம்ம பார்த்தீங்கன்னா நேர்மையாக விளாட்றதுக்கு நம்ம ப்ரூவ் பண்ணி ஆகணும்.
சொல்லுடே சொல்லு.
ப்ரோ SSK விளையாட கிளிச் யூஸ் பண்ணாரு.
அதுக்காக தான் இந்த வீடியோவே.
ஆமாண்டா, அவன் பாருடா டேய், காலைல 850 இருந்தா நான் இப்ப பாரு எவ்வளவு போயிட்டானு.
ஓகே ப்ரோ, அவர் பார்த்தீங்கன்னா கிளிச் யூஸ்ன்னு சொல்லிட்டு இருப்பாரு. அதுக்காக நான் பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன அன்னைக்கு 31ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ எனக்கு வந்துருந்துச்சு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி மிஷினோட காட்டுறேன் பார்த்துங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து பாருங்க, 11 மணிக்கு தான் மேட்ச் ஸ்டார்ட் ஆகிது எனக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 900 பாயிண்ட்லேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எவ்வளோ பாயிண்ட் ஏற்றிருக்கோம்.
சொன்ன அன்னைக்கு பார்த்தீங்கன்னா.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1,2013, 12,000 பாயிண்ட்லேருந்து 13,000 பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருப்போம், அவ்வளோதான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டேட்டையும் பார்த்துங்க, கரெக்டாக 31ஆம் தேதி, 30 தேதி, கிட்டத்தட்ட 29ஆம் தேதி எல்லா மேட்சுமே நான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா வரிசையாக போட்டிருப்பேன். பார்த்தீங்கன்னா பூயா ஸ்ட்ரைக் அடிச்சதாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா வரிசையாக போட்டு வந்திருப்பேன். ஏன்னா என் பக்கம் தான் எந்த ஒரு ப்ரூஃபும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நான் பார்த்தீங்கன்னா ஜோன் சூர்யா பண்ண ஐடியா இருக்கட்டும், 30ஆம் தேதி இது எடுத்த மேட்ச்சு. இதில் பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மாறின டேட்டு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக எல்லா ப்ரூஃபுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக சப்மிட் பண்ணுறவங்கக்கிட்ட. இது பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி, அது 30ஆம் தேதி அடிச்சு தான். இது பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி. இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்துங்க. கிட்டத்தட்ட ஒரு நாள் நம்ம அந்த 28ஆம் தேதியிலேருந்து தான் பார்த்தீங்கன்னா ஃபுல் ப்ளஸ் பண்ண நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கில் ரீஜன் அடிச்சது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரீஜனில் டாப் 2 ப்ளஸில் இருக்கும். வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சரி டாப் 1 அடிக்கலாம் ட்ரை பண்ணோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவன் ஒன்றும் பண்ண முடியல அவனை. ஏன்னா மேட்ச் சுத்தமாக ஸ்டார்ட் ஆகவே மாட்டேங்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காலைல 11 மணி 12 மணி ஸ்டார்ட் ஆகி தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சாயங்காலம் வரைக்கும் விளாட்ற மாதிரி இருக்குது. அது பார்த்தீங்கன்னா சரி டாப் 1 வரோம், ஆஃப்லைனில் தான் கலந்தான். நம்ம பார்த்தீங்கன்னா அப்பப்போ செக் பண்ணி செக் பண்ணி பார்த்தேன். அடிக்கடி ஆஃப்லைன் போடுறான். நம்ம என்ன எப்படியாச்சும் தாண்டிடலாம் அப்படின்னு நினச்சான். நம்ம பார்த்தீங்கன்னா அவனை தாண்ட முடியல. ஏன்னா டாப் 2ல் இருக்கிறவனே பார்த்தீங்கன்னா நம்மளை ரொம்ப கொஞ்சம் பார்த்தீங்கன்னா டஃப் கூட ஆரம்பிச்சிட்டான். அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளால் டாப் 1 இந்த சீசன் அடிக்க முடியல, அவ்வளோதான் நம்மளால் முடிஞ்சுது. இதுக்கு அடுத்த சீசன் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரை பண்ணிக்கலாம்னு ஒரு பிளான் இருக்குது. இன்னும் ஒரு மணி நேரமாக அரை மணி நேரமாக தான் இருக்குது. அடுத்த சீசன் நம்ம பார்த்தீங்கன்னா சந்திப்போம். இதோட இந்த வீடியோ பண்ணிக்கிறேன். பாய் பாய் லவ் செலிபிரிட்டிஸ்.